திருச்சிற்றம்பலம். ஹர ஹர நம பார்வதி பதே, ஹர ஹர மகாதேவா. ஐந்தெழுத்து பதிகம் பற்றிய சிந்தனை. முதல்ல ஒன்பதாவது பாடல் சிந்தனை. திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் எம்பெருமான் அருள் புரிந்தார் இல்லையா? அவர்கள் காண முடியாமல் இருந்தாலும் ஆஹ் அவர்கள் இந்த ஐந்தெழுத்தை நினைந்து நிற்கின்ற பொழுது அவர்களுக்கும் சேவடி காட்டினார். அப்ப நாள்தோறும் வழிபாடு செய்கின்றவர்களுக்கு எவ்வளோ ஒரு பெருமையை தருவான். அதைத்தான் இந்த ஒன்பதாவது பாடலிலே ஞானசம்பந்த பெருமான் உணர்த்துகின்றார். கார்வண்ணன், கார்வண்ணன்னா நல்ல கருமையான நிறம், அதாவது மேக நிறம், மேகவண்ணன். கார்னா மேகம், மேகவண்ணன், மேகவண்ணன் திருமால், நான்முகன் பிரம்மன். இந்த ரெண்டு பேரும் காணுதற்கு ஒண்ணாத, அவர்களால் பார்க்க முடியாத வகையில் எம்பெருமான் அங்கே அழலாக பிளம்பாக நின்றார். திருவண்ணாமலையிலே அவன் ஆஹ் செந்தழல் பிளம்பாக நின்ற அந்த பெருமையை எல்லாம் நாம் பல பாடல்களிலே பார்த்திருக்கின்றோம். அதைத்தான் இங்கேயும் ஒன்பதாவது பாடல் இல்லையா? ஆக எல்லா பதிகத்திலும் ஒன்பதாவது பாடல்ல அஹ் அந்த அயன் மாலுக்கு காண முடியாத இருந்த தன்மையும் அவர்களுக்கு அருள் செய்த தன்மையையும் சொல்லுவார் ஞானசம்பந்தர். அந்த வகையில ஆஹ் காணொண்ணாத மாதிரி இருக்கின்ற எம்பெருமானுடைய திருவடி, அவனுடைய திருவடி எப்படிப்பட்டது? பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர்னு நம்ம மாணிக்கவாசகர் சொன்னது போல அவனுடைய சே சேவடி வந்து அவ்வளவு சிறப்பு பெருமை மிகுந்த திருவடி. அவங்களால இன்னைக்கு வரைக்கும் பார்க்க முடியல. திருமாலாலும் நான்முகனாலும் பா பார்க்க முடியாமல் இருக்கின்ற சேவடி அப்படின்னா ஏதோ பார்க்கவே முடியாதா அப்படின்னு இல்லை, அன்போடு அணுகுகின்றவர்களுக்கு அங்க கால் கொண்டு வந்து வைக்கிறான். மணிவாசகருக்கு இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமேன்னு சொன்னாரு. அது மாதிரி எம்பெருமான் வந்து அருள் செய்வார். அப்படிப்பட்ட சேவடி அது. அந்த ஐந்தெழுத்தினால் அதனை அணுக முடியுங்கிற அந்த ஒரு சின்ன கருத்தை உணர்த்துகின்றார். சீர் வண்ண சேவடி, அப்படிப்பட்ட பெருமை மிகுந்த சிறு திருவடிகளை செவ்வி, செவ்வினா நல்ல மனதார நினைந்து ஒவ்வொரு நாளும் நாள்தோறும் பேர் வண்ணம் பேசி, அதாவது பேர் வண்ணம் அப்படின்னா பல பலமுறை பல முறை பேசி பேசி பிதற்றி பிதற்ற வேண்டும். அப்படி இதுதான் பக்தர்கள் செய்வது. இதுதான் அவங்க பாத்தீங்கன்னா இந்த எம்பெருமானுடைய பெருமையை வாய் ஓயாமல் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அது ஏன் அப்படின்னா அவர்களுக்கு அதிலே ஆனந்தம். எம்பெருமானுடைய பெருமையை நினைக்கின்ற பொழுதே அவர்களுடைய உள்ளக்கழியில் அவ்வளவு ஒரு ஆனந்தம் இருக்கு. அந்த ஆனந்தத்தின் வெளிப்பாடுதான் அவர்களுடைய பிதற்றல். ஆக அந்த எம்பெருமானுடைய நாமத்தை, அவனுடைய பெருமைகளை பெரு பலவாறாக பேசி பேசி அவர்கள் பிதற்றுகின்றார்கள். அப்படி மீண்டும் மீண்டும் பேசுகின்ற தன்மையில் ஒருவரை ஒருவர் பார்க்கின்ற பொழுது கூட எம்பெருமானுடைய பெருமையை பேசுகின்ற அந்த தன்மை என்பதுதான் இது பித்து போல தோன்றும். ஆனா உண்மையிலேயே அதுதான் அருள், அருளாளர்களினுடைய தன்மை அது. ஞானசம்பந்தரும் அப்புறம் ஒருவரை ஒருவர் பார்க்கின்ற பொழுது எப்படி அவர்களுடைய அந்த அளவலாவுதல் எப்படியெல்லாம் இருந்தது. நான் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அவர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்ட அந்த தன்மையெல்லாம் பெரிய புராணத்துல நம்ம பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த பித்தர்களுக்கு ஆர் வண்ணம் ஆவன அஞ்செழுத்துமே இல்லையா? அந்த அனுபவமாக ஆர்வணம் அப்படின்னு சொன்னா உள்ளுக்குள்ள ஒரு அனுபவத்தை தருவது, அந்த பேரானந்த அனுபவமாக இருப்பது அஞ்செழுத்து தான். அதனை தருவதும் அஞ்செழுத்து தான் என்று அந்த அஞ்செழுத்தினுடைய பெருமையை இந்த பாடலிலே வைத்து காட்டியிருக்கின்றார் ஞானசம்பந்த பெருமான். கார்வண்ணன் நான் முகம் காணுதற்கு வண்ண சீர்வண்ண சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வண்ணம் பேசி பிதற்றும் பித்தர்களுக்கு ஆர்வண்ணம் ஆவன அஞ்செழுத்துமே. இப்படி ஒன்பதாவது பாடலிலே சொன்னவர் அடுத்து பத்தாவது பாடலிலே ரொம்ப அருமையோடு காட்டுகின்றார். இந்த அஞ்செழுத்து அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய படைக்கலம். இது வந்து அஸ்திரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதான் அஸ்திரம் அப்படிங்கிறது பகைக்கு அஸ்திரம். என்ன பகை? நமக்கு என்ன பகை இருக்கிறது அப்படின்னா வினை பகை இருக்கிறது. இந்த வினை பகைக்கு ஒரு பெரிய அஸ்திரமாக, ஒரு படைக்கலமாக இருப்பது இல்லவா இந்த அஞ்சு எழுத்து. அப்ப அதை பத்தி சொல்ல வர்ற புத்தர் சமன் கழுக்கையர் பொய்கொள்ளா அப்படின்னு சொல்றது என்ன, மனதில அவங்களுடைய அந்த பொய்யான வார்த்தைகளை எல்லாம் நாம் கேட்கவே வேண்டியதில்லை. அவற்றையெல்லாம் காதுல போட்டுக்கவே வேண்டாம். புத்தர்களுடைய கருத்துக்களையோ சமணர்களுடைய கருத்துக்களையோ நாம ரொம்ப பெருசா வா மனதுல போட்டுக்க வேண்டாம். அவர்கள் சொன்னதுலயே நல்ல நல்ல கருத்துக்கள் எல்லாம் இருக்கலாம். இருந்தாலும் அவற்றை பற்றிய சிந்தனையை நாம் வைக்கின்ற பொழுது இடையிலேயே என்ன வந்துரும்னா, அவங்க சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொன்ன அந்த கருத்தும் சேர்ந்து வந்துரும். அதனாலதான் ஞானசம்பந்த பெருமான் சொல்றார், அவர்கள் இத்தனை கருத்தும் சொல்லி என்ன பயன், அவர்கள் இறை வழிபாட்டு சிந்தனையை முன்வைக்கவில்லையே. அந்த இறை வழிபாட்டு சிந்தனை இல்லை என்றால் என்ன சொல்லியும் பயன் இல்லை. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். அதனால அந்த புத்த சமணர்களுடைய கருத்துகளிலே அஹ் அறச்சிந்தனை இருந்தாலும் அவை இறை வழிபாட்டு சிந்தனையை கொண்டு இல்லாமல் இவ்வாறு அஹ் அதுக்கு மாறுபட்டு இருப்பதனால் அவற்றை நாம் காது கொடுத்து கேட்க வேண்டியதில்லை. ஆக நம்ம தெளிந்த சிந்தையை கொண்டிருக்க வேண்டுமானால் அதுக்கு அஞ்செழுத்து தான் வேணும். அதுக்கு சித்தத்தவர்கள் தெளிந்து தேறுவது அஞ்செழுத்தினால் தான் என்பதையும் காட்டி, இந்த திருநீறு அணிபவர்கள், ஆக இந்த ஐந்தெழுத்து என்பது திருநீரோடு தொடர்புடையது. இந்த அஞ்செழுத்து, உத்ராக்க மாலை, திரு திருநீர், இந்த மூணு ஒண்ணுக்கொண்ணு ஆஹ் தொடர்புடையது. இவை சில சின்னங்கள். ஆக இப்ப அந்த வித்தக நகல வித்தகம் அப்படின்னா சகல சக்திகளையும் உடையதுன்னு அர்த்தம். அப்படி சகல சக்திகளையும் உடைய திருநீற்றை அணிபவர்கள் ஆஹ் அவர்களுக்கு இருக்கின்ற அந்த வினை பகையை ஆஹ் அப்படியே ஆஹ் இல்லாமல் ஆக்குகின்ற அஸ்திரமாக இருப்பது அஞ்செழுத்து. அப்ப திருநீர் அணிகின்ற பொழுதே ஐந்தெழுத்தை சொல்லி திருநீரை அணி வேண்டும் இல்லையா? சிவாய நம என்று நீர் அணிந்தேன் அப்படின்பார் நம்ம அப்பர் பெருமான். அதுபோல திருநீர் அணிகின்ற பொழுதே அந்த ஐந்தெழுத்தோடு அணிகின்ற தன்மையை இந்த பாடலிலே வைத்து காட்டி இருக்கின்றார். அவர்களுக்கு நல்ல ஒரு அஸ்திரமாக இருந்து ஆஹ் அந்த வினையை நீக்குகின்ற படைக்கலமாக இருக்கின்ற தன்மையை இந்த அஞ்செழுத்து கொண்டிருக்கின்ற அந்த அருமை இந்த பாடலிலே நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கின்றது. ஆக இப்படிப்பட்ட பதிகத்தை நாம் சொல்ல வேண்டும். இந்த பதிகம் ஆஹ் அந்த புத்தர்களுக்கு ஒரு பெரிய ஆஹ் இடி அவர்கள் தலையிலே விழுகின்ற வகையிலே ஒரு அஸ்திரமாக இருந்த தன்மையையும் பின் வந்த ஆஹ் புராணங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. அப்படிப்பட்டது இந்த அஞ்செழுத்து பதிகம். இதை நாம் நாளும் ஓதி இன்புறுவோம். திருச்சிற்றம்பலம்.